குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்ச் மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறது தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது, உங்களுடைய தொழில் அமைப்புகள் சுய தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது, கூடவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம், நோய் அதனுடைய வீரியம் குறையுமா அதிகமாகுமா என்ன ஏது, கடன் பிரச்சனைகள் குறையுமா அதிகமாகுமா, சுப கடன்கள் ஏதாவது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டா, வண்டி வாகன சேர்க்கைகள் உண்டா, படிப்பு எப்படி இருக்க போகுது, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, குழந்தை பேர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கா, எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய மனசு நிம்மதியாக இருக்குமா சந்தோஷமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த மார்ச் மாதம் பார்க்க போகிறோம். சரிங்களா? மார்ச் மாதத்தில் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஓவராலான ஒரு அவுட்லைனோட பார்க்க போகிறோம். இது வந்து கோச்சார பலன் அப்படின்னாலும் சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களை சொல்லிட்டு வரும்போது அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி இருந்தது அப்படின்னா நான் சொல்கிறது அப்படியே நூற்றுக்கு நூறு நடந்துடும். அப்படி இல்லாத பட்சத்துலேயும் நடக்கும். ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு கை கொடுக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, நன்மைகளோ தீமைகளோ. ஓகே, இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குதுன்னா, மார்ச் மாத துவக்கத்தில் ராசிக்குள்ளேயே குரு பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், ஐந்தாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலமாக இருக்காரு, கூடவே சனி பகவானும் அமர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் பனிரு பதினோராம் இடத்துல ராகு சுக்கிரன் புதன் இணைவு. இந்த மாத துவக்கத்தில், அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிரன் வக்ரமாயிராரு, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் வக்ரம் ஆரம்பிக்குது. அதே போல் மார்ச் பதினாலாம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு போகிறார். சூரியன் பத்தில் இருந்தாலும் நன்மை தான், பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் நன்மை தான். ஸோ அந்த பயிற்சி நடக்குது, கூடுதல் அட்வான்டேஜ் இது. அதே போல் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வக்ரம் ஆகிறார். வக்ரம் ஆகிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சனி பெயர்ச்சி. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கேன் நான். பன்னெண்டு ராசிக்கும் தெள்ள தெளிவாக பரிகாரங்களோட தெளிவான விளக்கங்களோட பதிவு பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப டீட்டெயில்டான பதிவாக இருக்கும், அது பார்த்து பயன்படுத்திக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சி. முதல்ல இதனால் கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும்போது ஏழாம் இடமும் இரண்டாம் இடமும் தான் கணவனையும் மனைவியையும் சேர் ஒன்று சேர்த்தக்கூடிய இடம். ஏழாம் இடம்னா வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது, இரண்டாம் இடம் குடும்ப அமைப்புகளை சொல்லக்கூடியது. அப்போ குடும்ப ஒற்றுமையும் இருக்கணும். கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருந்து குடும்ப ஒற்றுமை இருந்தால் தான் குடும்ப குடும்பமாக இருக்கும். இது இந்த நிலைப்பாடு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, உங்களுடைய ஏழுக்குடையவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஸோ செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்குது, ரெண்டாம் அதிபதி போய் நீசமாகி வக்ரமாகி அதே நேரத்தில் பரிவர்த்தனையில் சிவரா சாரி விபரீத ராஜயோகத்தையும் ஏற்படுத்துது. இப்போ ரெண்டாம் இடம் ஏதோ ஒரு வகையில் சுற்றி வளைச்சு பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்துடுது. ரெண்டாவது ஏழாம் அதிபதி ரெண்டில் இருக்கார் அப்படிங்கும்போது பாருங்க, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தான் இந்த மாதத்தில், அதாவது அதுவும் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் பிடிவாத தன்மையை காட்டுவாங்க, சில சங்கடங்களை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் சொல்கிற கருத்துக்கு அப்படியே எகெயின்ஸ்டாக நிற்பாங்க இந்த மாதத்தில் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே. அதற்கு முன்பு அப்படி கிடையாது. நான் அதற்கப்புறம் நீங்கள் யாரெல்லாம் தரக்குறைவாக இவங்களால அவ்வளோதான் முடியும், என்னத்தை போய் பண்ணிடுவாங்க, நம்ம சொல்கிறதான் இங்கே சட்டம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு எகெயின்ஸ்டாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது மாத பிற்பகுதியில். இப்போ வாழ்க்கை துணை என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த பிரச்சனைகளெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த பிரச்சனைகளை எல்லாம் கவர் பண்ணி குடும்பம் கலையாமல் ஒற்றுமையாக இருக்கணும்னு உங்கள் வாழ்க்கை துணை நினச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த குடும்ப ஒற்றுமைக்காக வாழ்க்கை துணை பாடுபட போகுது அப்படிங்கிறத சொல்லுது. இன்னொரு விஷயம், இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன இதுக்கு முன்னாடி எவ்வளோ சம்பாரிச்சிட்டீங்க அப்படின்னு உங்களுடைய சம்பாத்தியம் என்ன, உங்களுடைய வருமானம் என்ன, என்ன எனக்காக பண்ணிட்டீங்க, என்ன செலவு பண்ணிட்டீங்க, முடிச்சிட்டீங்க அப்படின்ற வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு பேச்சுவார்த்தைகள் வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஓப்பனாக இருக்கிற விஷயங்களை சொல்லிடலாம், மறைக்க வேண்டாம். ஏன்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான், உங்களுடைய வருமானத்தை பற்றி உங்களுடைய பழக்க வழக்கங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு தான் உங்களோட கேள்வியை கேட்க போகிறாங்க. சரிங்களா? முதல்லயே ஆன்சர் அவங்க கையில் இருக்குது, ஆன்சர் பேப்பர் அவங்க கையில் இருக்குது, அதுக்கப்புறம் தான் கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்க போகிறாங்க. ஸோ அதனால் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் வாழ்க்கை துணைகிட்ட தெளிவாக பேசிடுங்க. ஸோ அப்போ பிரச்சனை இல்லாமல் இன்னும் சந்தோஷம் அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்காது. அப்படியெல்லாம் இல்லை நீங்கள் மறைக்கணும்னு நினைக்கிறீங்க, எப்பவுமே வருமானத்தை சொல்லக்கூடாது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துணைக்கிட்ட வருமானத்தை சொல்லக்கூடாது, நம்மளுக்குன்னு ஒரு சின்ன சேவிங்ஸ் வேணும் அப்படிங்கிறது இப்போ சமீப காலமாக எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
ஆனால் அதையும் தாண்டி அதையும் தாண்டி இந்த மாதம் நீங்கள் ஓப்பனாக பேசுனீங்கன்னா தான் குடும்பம் குடும்பமாக இருக்கும். இல்லை அப்படின்னா எப்பவுமே அந்த கருத்து வேறுபாடுகள், வாய்ச்சண்டைகளெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகேவா? ஓகே. இப்போ கணவன் மனைவி உறவாகட்டும், குடும்ப உறுப்பினர்களுடைய பழக்க வழக்கங்களாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும் இப்படி தான் இருக்க போது. முக்கியமாக மாத பிற்பகுதிக்கு பின்னாடி கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அடுத்ததான் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது? கண்ணை மூடிட்டு நான் சொல்லிடுவேன். பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு, கூடவே சனி பகவான் இருக்குது, பத்து கூடியவர் இருக்காங்க. அப்படிங்கும்போது சுயதொழிலில் இதற்கு முன்னாடி எதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணீங்களோ அந்த வாய்ப்புகளெல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. எதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா அதையெல்லாம் தயவு செஞ்சு செஞ்சுடுங்க. மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் அந்த அமைப்புகள் உண்டு. தொழில் ஸ்தானம் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு சூழலில் இந்த காலகட்டம் மாறப்போகுது. இதற்கு முன்னாடி இருந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருந்துட்டு இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது ரிஷபத்துக்கு. ஆனால் இந்த காலகட்டம் ரொம்பவே ரொம்பவே பிரபலமாக போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? அதாவது உங்களுக்கு நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாமலேயே உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் கிடைக்க போகுது. தேடி வர போகிறாங்க உங்களை. உங்களுடைய திறமைக்கு மதிப்பு கொடுத்து, உங்களுடைய ஆற்றலுக்கு மதிப்பு கொடுத்து தேடி உங்களை தேடி வர போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லுது. ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போது சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் சலிப்புகளும் இல்லை, நல்லபடியாக முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஈவன் அந்த சூரிய பகவான் வந்து மார்ச் மாதம் பதினான்காம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. பெயர்ச்சி ஆனாலுமே இங்கே தடையேதும் இல்லை, குறையேதும் இல்லை அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். தொழிலை பற்றி கவலையப்படாதீங்க ரிஷபம். அதே நேரத்தில் தொழிலை உங்கள் கண் பார்வைக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா லாபத்தில் மட்டுமே உங்களுடைய கவனத்தை செலுத்தணும் அப்படின்ற மாதிரியான மனப்போக்கில் இருப்பீங்க. இது பண்ண இவ்வளோ லாபம் வரும், இது பண்ண இல்லை, இது பண்ணலாமா வேணாமா, அது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு முடிவையும் எடுத்துக்கிடணும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் ஆறாம் இடத்ததிபதி எகைன் சூரிய சாரி சுக்கிரன் ஆயிராரு. அவர் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் தான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. வக்கரமாகுது, பரிவர்த்தனையில் பலமும் ஆகுது. அப்படிங்கும்போது இது வரைக்கும் இருந்து வந்த எல்லா எதிர்ப்புகளையும் ஜெயிச்சிருவீங்க. ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு காட்டிடுவீங்க. உங்களுக்கு தேவையான ப்ரொமோஷன், அதே போல் வந்து இன்க்ரிமெண்ட்டு, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வேலையில் எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல் கிளியராக சந்தோஷமாக ஜாலியாக உங்களுடைய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான். மன நிறைவோடு வேலை செய்யலாம். ஆனால் மனதிற்கு சரின்னு பட்ட விஷயங்களை உங்களுடைய ஐடியாவை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய ஐடியாவையோ உங்களுடைய விருப்பத்தையோ வெளியில் சொல்லாமல் இருந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலையிலையும் எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை, சூப்பராக வந்துடலாம். ஓகே, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது? நாலாம் இடத்துக்கு சனியனுடைய பார்வை இருக்குது. கூடுதலாக சூரியனுடைய பார்வை இருக்குது. சூரியன் யாருங்க? ஆரோக்கியம் தரக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு. அப்போது சனியினுடைய பார்வையை அந்த சூரியன் மட்டுப்படுத்திடுறாரு. என்னென்னா ஆல்ரெடி சனி வந்து அஸ்தமனமாகி தான் மேலே வருது. சரிங்களா? அஸ்தமனம் ஆயிடுது. சூரியன் சனியை கிடக்கும்போது சனி அஸ்தமனம் ஆயிடுது. இப்போ பெரிய பாதிப்புகள் ஏதும் வரப்போகிறது கிடையாது. உடல் ஆரோக்கியம் இதற்கு முன்பு எப்படி இருந்ததோ அதே போல தான் இருக்க போகுது, அதே போல தான் இருக்க போகுது. அப்போ சனி அஸ்தமனம் ஆகுதே, அப்போ வந்து தொழில் கொஞ்சம் டவுன் ஆகணுமே அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. அப்படியெல்லாம் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்காது. ஆஸ் யூஷுவல் எப்படி போகுமோ அப்படி போகும். நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டு க்ரியேட் ஆகும், நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க இந்த காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதுசாக பெரிய மாற்றங்கள் எதுவும் இருக்காது, இருக்கிறதுபடி இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு மேலே உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் சொல்லுது. நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஏதும் இல்லை உடல் ஆரோக்கியத்துலேயுமே. சரி, படிப்பு படிப்பில் மட்டும் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். உயர்கல்வி படிக்கிறதாலும் சரி, ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி, படிப்பில் மந்தத்தன்மை இருக்கும். என்ன சொல்கிறதுனா விளையாட்டுத்தனம் அப்படிங்கிறது ரெண்டாவது, படிக்க மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்கிறது இன்னொரு விஷயம். இங்கே படிக்கவே மாட்டேன்னு பிடிவாதமாக இருப்பாங்க. அந்த அந்த படிக்கக்கூடிய நேரத்தை தவறான வழிகளில் பயன்படுத்த விருப்பப்படுவாங்க. ஆறு டு எட்டு படிக்கணும் அப்படின்னா ஆறு டு எட்டு தான் வந்து கதை கதை புத்தகம் படிக்கிறது, வீடியோ கேம் விளையாடுறது, யூடியூப் பார்க்குறது, இன்ஸ்டா பார்க்குறது, இந்த மாதிரி எல்லாம் போயிடும். சரிங்களா? பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும் இல்லையா? படிக்கிற நேரத்துலையும் அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது அடியனுடைய கருத்து. ஸோ அந்த மாதிரி குழந்தைகள் அதை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நேரத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணால் படிப்பில் பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் கண்டிப்பாக நல்லபடியாக வந்துட முடியும். ஞாபக மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டுது. ஸோ எழுதி பார்த்து படிக்கிறதோ, ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன வழியோ அதன்படி நடந்துக்கிறதோ நல்லது. அப்படி ஏதாவது ஞாபக மறதி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தினமும் வெண்டைக்காய் உணவில் சேர்த்திக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இப்போ குழந்தை பேர் எப்படி இருக்குது, குழந்தைக்கான முயற்சிகள் எடுக்கலாமா இந்த மாதம் அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல கேது இருக்குது. ஐந்தாம் அதிபதியும் வக்ரமாகி நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகத்தில் அமர்ந்திருக்கிறார். விபரீத ராஜயோகம் மாதிரி இருக்கும். அது என்னென்னா நீச்சம் வக்ரம், அதே போல் பரிவர்த்தனையில் குருவும் சுக்கிரனும் பலம் அடையுது. இது விபரீத ராஜயோகம் கூட எடுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் குழந்தைக்காக இந்த முயற்சி எடுக்கிறீங்க, நல்லபடியான ஒரு முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா, அதை மருத்துவ செலவின் மூலமாக குழந்தைக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கருத்தங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் குழந்தைகளை மட்டம் தட்டி பேசிடக்கூடாது. குழந்தைகள் இருக்குது சாமி அப்படின்னா குழந்தைகளை மட்டம் தட்டி பேசிடக்கூடாது, அவங்களுடைய திறமையை குறைச்சி மதிப்பிடக்கூடாது, நம்மளே அண்டர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் இருக்குது. ஸோ கொஞ்சம் குழந்தைகளை அவங்களுக்கு பூஸ்டப் தர்ற மாதிரி, அவங்களோட பாசிட்டிவ் திங்கிங் கொடுக்குற மாதிரி பேசினா ரொம்ப நல்லா வந்துடுவாங்க குழந்தைங்க அப்படிங்கிறத சொல்லுது. சரி, இது எல்லாம் சா சரி, மன நிம்மதி இருக்குமா? ஐந்தாம் இடத்துல கேது வந்தாச்சு அப்படிங்கும்போது தனிமையில் இனிமை காண முடியும் இந்த மாதம் உங்களால். கூட்டாக இருக்கும்போது கொஞ்சம் நர்வஸாக ஃபீல் பண்ணுவீங்க, ஆனால் தனியாக இருக்கும்போது ரொம்ப நிம்மதியாக இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகளை கொடுக்கும். அப்போது மேக்ஸிமம் யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போகிறதும் தனிமையில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சிக்கிறதும் ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது மார்ச் மாதத்தில் ரிஷபராசிக்கு. சரி, உங்களுக்கான ப்ரேயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா சிம்பிள். ஊர் எல்லை தெய்வங்கள், காவல் காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க, ஊர் எல்லை தெய்வம், காவல் தெய்வம்னு சொல்லுவோம். கருப்பராயன், சுடலமாடன், முனீஸ்வரன் அப்படின்ட்டு பாலமுனீஸ்வரன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இப்போது உங்கள் ஏரியாவில் உங்களுடைய ஊரோட எல்லையில் என்ன கோயில் இருந்தாலும் சரி, அது காவலுக்காக இருக்கிறது அம்பாள் கோயில்களும் இருக்கலாம், காவலுக்காக இருக்கக்கூடிய கோவில்கள். உங்கள் ஊருக்கு எல்லையில் என்ன தெய்வம் இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு ரெண்டு நல்லெண்ண தெய்வம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பிறந்த கிழமை அன்னைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறும். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.